உங்களுக்கு இந்த 11/11 நம்பிக்கை இருக்கா? சில விஷயங்கள் வந்து அது கோஇன்சிடென்ஸா என்னன்னே தெரியாதுங்க. பட் நம்மளை ஒரு டைரக்ஷனில் கொண்டு போயிட்டுருக்கோம். நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என் லைஃப்பில் எனக்கே அது LAW OF ATTRACTION மூலிமா தான் நடந்ததுன்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் நான் வந்து அப்படியே கேஷுவலாக என்னோடய ஸ்டைலில் ஷேர் பண்ணி அது இன்றைக்கி வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக மாறி ப்ளஸ் கோர்ஸாகவும் மாறி ப்ளஸ் என்கிட்ட எக்கச்சக்கமான பேர் இந்த மேனிஃபெஸ்டேஷன் புக்கு, அஃபர்மேஷன் புக்கு வந்து வாங்குறீங்க. ரொம்ப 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 சந்தோஷங்க. ஸோ அடுத்த பேட்ச் பார்த்தீங்கன்னா 28th, coming September 28 Sunday Zoom காலில் நடக்கும். 2 PM to 4:30 PM. So இந்த ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் நாங்களும் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் ரிவீல் பண்ணுறேன். நீங்கள் அந்த ஒன் டைம் பேமெண்ட் தான். அதிலிருந்து டெய்லியும் 5 AMக்கு வந்து நான் வந்து வீடியோ காலில் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு 5 to 10 minutes பேசுவேன். ஸோ இந்த கோர்ஸ் பர்டிகுலராக எடுத்து படிக்கிறவங்க, ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம், இந்த நேச்சர் இது கூடலாம் கனெக்ட் ஆகிறவங்களுக்கு இது வந்து பிடிக்கும், புரியும். ஸோ டெய்லியும் நாங்கள் வந்து இதை பண்ணிகிட்ருக்கோம். 1 or 2 days miss ஆகலாம், பட் கன்சிஸ்டண்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். ஸோ லைஃப் டைம் நான் இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச மோட்டிவேஷன் வந்து நான் கொடுப்பேன். So this time self love பேஸ்டாக நடந்த பல மிராக்கிள்ஸ் பேஸ் பண்ணி அந்த கிளாஸ் வந்து இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஸோ லிமிட்டட் சீட்ஸ் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you so much. Sairam.